மக்களை பார்த்துக்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கெண்டை வேட்டைக்கு வந்திருக்கோம். பால் செட் எடுத்துக்கினேன். டேய் எடுத்து டப்பாவில் போடுங்கடாவா பாலெல்லாம். இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரிங்கு ஃபுல்லாக மாவு வச்சு அப்புறம் அந்த முள்ளில் மட்டும் அந்த தர்மாகோல் பஞ்சு யூஸ் பண்ணணும். நீங்கள் அதிகமாக ரெட்டு எல்லோ ஆரஞ்சு யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கெண்டை கொஞ்சம் டக்குன்னு ரிசல்ட் கொடுக்கும். என்ன கண்டன்னு தெரியல, ஆயிடுச்சு.
என்ன இப்போ பார்த்தீங்கன்னா பால் செட்டு போட்டிருந்தோம், மீன் அடிச்சிச்சு. ஏற்றிட்டுருக்காரு. என்ன மீனுன்னு தெரில, அது பார்த்தா தான் தெரியும். பாருங்கள் மக்களே,
கல்பாசி
கல்பாசி அடிச்சிருக்கு.
அது ஒன் கேஜி வரும்.
நல்லா ஒரு ஒன் கேஜி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மீன் அடிச்சிருச்சு. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு இழுத்துட்ருக்காரு. வாங்க கொஞ்சம் கிட்ட போய் எடுக்கலாம்.
இது கல்பாசி நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா அதுவும் கல்பாசி தான்.
ஒரு ஹாஃப் கேஜி இருக்கும்.
அது ஒரு ஹாஃப் கேஜி. அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஸ்பூன் போட்டு வாழை மீன் ட்ரை பண்ணிகிட்ருக்காரு.
ஃப்ரெண்டு பாருங்க, வாழை பற்றி ட்ரை பண்ணுறாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் அடிச்சிச்சு ஃப்ரெண்டுக்கு. பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கிட்டாரு, உள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு. பாருங்க பாருங்க மக்களே, இருக்கா? ஆ வரடா,
அங்கே இருக்கு.
இருங்க இருங்க, பார்த்ததா பார்த்தா நரம்பு நரம்பு நிறையா இருக்குது, பார்த்து வாங்க.
இல்லை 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 தெரியுது, அங்கே இருக்கு. பார்த்து மூலமாக இருப்பான்.
பாருங்க மக்களே, மீன் வர்றது உங்களுக்கே தெளிவாக தெரியும். அதை பாருங்கள் எப்படி அலம்புதுன்னு. நல்ல ஒரு சைஸ்ன்னு தான் பார்க்குறேன்.
அப்படியே பில்லில் தூக்கி போட்டு வர்ற, அப்புறம் கேட்டுக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
வாங்கண்ணா, வாங்க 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 மக்களே பாருங்கள்.
வாழை தான், வாழையா கெண்டை கெண்டை பெரிய கெண்டை கெண்டை தான். செம்ம ஃபவுலு கூட மாட்டேன்.
சரிவா நீ இழு.
ஏய் ஃபவுலு கூடா.
ரொம்ப பிக்கலாம்லடா.
ரெண்டு கிலோ வரும். இழுத்துக்க இழுத்து.
வரும் மக்களே,
கரைக்கு வந்தால் தான் வேகம் வரும் அதுக்கு. இழு நல்லா இன்னும் வெளியில்.
அவ்வளோதான்.
வரும் மக்களே.
கையா இருக்கு சார்.
மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மீன் அடிச்சிச்சு. பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு இருக்காரு. வாங்க கிட்ட போகலாம்.
கட்டலாம்டா. இதே கல்பாசி.
வரும் மக்களே, ஒரு ஒன் கேஜி வரும். வீடியோ எடுத்து முடிச்சு
மக்களே பார்த்தீங்கன்னா இன்னொரு மீன் ஊக்காயிருக்கு.
ஃபோட்டோ தானே வரும் பைத்தியம்.
என்னடா கல்பாசி இட திரும்பியா பாரு, பார்த்து பார்த்து.
வெள்ளை விட்டு இருக்கிறாம்பா.
ரொம்ப ஆட்டை காட்டினா ஓடிப்பிடும். வரட்டா மாமே அப்படின்ட்டு போயிடும். பார்க்குறவங்க எல்லாம் அப்புறம் காப்பி போவாங்க. சரி இருக்கட்டும் வா. அடா மொட்டை, டேய் தரமான புள்ளடா, இழுத்து வெளில போடுறா. நான் பொறுமையாடுறே. மீன் போச்சுன்னா போச்சு உள்ள தள்ளுவான். நர நரம்பில் மாட்டிக்க போகுது, நரம்பில் மாட்டிக்க போகிற. எட்டாடுறா எட்டாடுறா. ஓகே, ஒரு ஹாஃப் கேஜி வரும். ஃபவுலுக்கா இருக்கா? முக்கால்வாசி ஃபவுலுக்கு தான். அந்த ரோக்கே ஃபவுலுக்கு தான்டா ஆச்சு.
இப்போ இப்போ ஒரு மீன் அடிச்சிச்சு. பாருங்க, கல்பாசி தான் அதான் அடிச்சிருக்கு.
அடுத்து ஒரு கல்பாசி
அதை பாருங்க மக்களே, நல்லா ஃபைட் பண்ணுது.
அது ஊக்கு சரியாக இருக்குது. அது எங்கே போகுது?
இப்போ மீன் அடிச்சிச்சு. சண்டை போட்டுட்ருக்காங்க யார் இழுக்கிறதுன்ட்டு.
நாம மாட்ட போய் பார்த்துக்க.
தான் மாட்டிக்கணும்.
ஆ இது ஏ இருக்குப்பா மீன் இங்கே இருக்குப்பா, மீன் இங்கே இருக்கு.
சிலேபிடா?
பழுக்கு தான்
ஏய், லைட்டாக தான் மாட்டிருக்கு, பவுல் இல்லை.
பழுக்கே இருக்குப்பாங்கப்பா. ஐயோ.
ஏடா பம்பரை மாரி சுற்றுறாரு. கல்பாசி தான் இப்பயும் அடிச்சிருக்கு பாருங்க மக்களே.
ஃபைனலாக மீன் பிடிச்சி முடிச்சாச்சு. மீனை காட்டுறா. ம் போடு போடு போடு. ஜிலேபிடாதே.
சிலேபி தான், சிலேபி தான்.
இதில் பிக்கு தான் ரோக்கு ஒரு மூன்றரை கிலோ வரும்.
ரெண்டா அடுவாதான்.